வந்துட்டு லைவ்ல பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சண்டை தான் போயிட்டு இருக்குது. என்ன சண்டைன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு எப்படின்னா வந்துட்டு ஒரு கேப்டனா இருந்துகிட்டு நான் சொல்லும் கடமை வந்துட்டு நான் சொல்றேன், அது ஏத்துக்கப்பட வேண்டிய விஷயம் உங்களுக்கு வந்துட்டு அது கன்வே ஆகலைன்னா நான் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு சாச்சனாகும் நம்ம தீபக்கும் பயங்கரமா மோதிக்கிறாங்க. சாச்சனாவை பொறுத்த வரைக்கும் நம்ம Deepak வந்துட்டு சுத்தமா பிடிக்காது அப்படிங்கிறது வந்துட்டு ட்ரூத் ஆர் டேர்ல வந்துட்டு அதிகமா வந்துட்டு அவர் சொன்ன SACHANA வந்துட்டு எனக்கு வந்துட்டு யாரும் உங்களுக்கு வந்துட்டு சுத்தமா பிடிக்காது, இங்க உள்ள கண்டஸ்டன்ட்லயே யாரும் உனக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்டிருப்பாங்க. கேட்கும்போது வந்துட்டு நம்ம Deepak தான் எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு SACHANA சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொன்னு வந்துட்டு Deepak வந்துட்டு எப்படி சாச்சனாவை பிடிக்காதுன்னு பாத்தீங்கன்னா நாமினேஷன் வந்துட்டு Deepak வந்துட்டு நம்ம நாமினேஷன்ல வந்துட்டு சாச்சனாவை தான் பண்ணிருப்பாங்க. SACHANA வந்துட்டு ரொம்ப வந்துட்டு அவங்கள வந்துட்டு காப்பாத்திலாம் இருக்க முடியாது, இந்த மேல விளையாட்டுல எல்லாம் வந்துட்டு காப்பாத்திலாம் இருக்க முடியாது, அவங்க வந்துட்டு டீம் மாதிரி முன்னாடி மாதிரி வந்துட்டு பொத்தி பொத்தி எல்லாம் காப்பாத்திட்டுலாம் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு நாமினேஷன் பண்ணிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு SACHANA சொல்லியிருப்பாங்க, அந்த நாமினேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன வந்துட்டு டீம் எல்லாம் நீங்க தான் காப்பாத்தணும், நீங்க தான் எல்லாருமே என்ன பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஹவுஸ் மேட்டை பார்த்து எல்லாருமே வந்துட்டு SACHANA வந்துட்டு சொல்லியிருந்தது வந்துட்டு பார்க்க முடிஞ்சு. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம Deepak எப்படி சொல்லியிருந்தாரோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு சூப்பரா வந்துட்டு அதை சொல்லியிருந்தாங்க. SACHANA வந்துட்டு நீ வந்துட்டு நீங்க தான் எல்லாருமே என்ன பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு SACHANA வந்துட்டு சொல்லியிருந்த மாதிரி SACHANA வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? இப்ப என்னடான்னு பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சாச்சனாவுக்கும் தீபக்கும் பயங்கரமான ஒரு மோதல்ல போயிட்டு இருக்குது. என்ன பாத்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்க ரெண்டு பேருக்குமே வந்துட்டு ரொம்ப ஒரு பேசிக்கிறாங்க, இருந்தாலும் வந்துட்டு பயங்கரமான ஒரு ஃபயர் உண்டாக்குது. இப்ப வந்துட்டு நம்ம SACHANA வந்துட்டு ஒழுங்கா மைக்க மாட்டல. ஓகேங்களா? அதனால மேல அனௌன்ஸ்மெண்ட் வருது. அனௌன்ஸ்மெண்ட் வந்தோடனே வந்துட்டு என்ன பண்ணும், கேப்டன் வந்துட்டு ஒரு டாஸ்க் பக்கத்துல இருக்கவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். ஓகேங்களா? அதை வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. கொடுத்துட்டு இருக்கும்போது வந்துட்டு யாருக்கு கொடுக்குறாங்கன்னா பக்கத்துல இருக்க முத்து கொடுக்குறாங்க. ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு இருந்திருப்பாங்க. ரெண்டு பக்கத்துல இருக்கவங்களுக்கு வந்துட்டு முத்து கொடுக்குறாங்க. முத்து கொடுக்கும்போது என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம SACHANA வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா சிரிக்கிறாங்க. ஓகேங்களா? முத்து கொடுத்தோன்னு சிரிக்கிறாங்க. எங்க SACHANA உனக்காண்டி தான் அவங்க பனிஷ்மெண்ட் வாங்குறாங்க, சிரிச்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு டக்குன்னு வந்துட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி வந்துட்டு SACHANA வந்துட்டு Deepak வந்துட்டு பேசுறாரு. ஏங்க என் வாயி நான் சிரிப்பேன், ஒரு சிரிக்க கூடாதுன்னு சொல்றது, நான் சிரிக்க கூடாதுன்னு சொல்றாங்க, நீங்க இது கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சாச்சனாவும் அதுக்கு ஆப்போசிட்டா வந்துட்டு மாறுறாங்க. ரெண்டு பேருமே அப்படியே டிஃபைன் பண்ணி பேசிக்கிட்டே இருக்காங்க. நான் சிரிக்கணுங்கிற காண்டிலாம் வந்துட்டு சிரிக்கணும், நீங்க வந்துட்டு ஒருத்தங்களுக்கு உங்களுக்காண்டி தான் தப்பு பண்ண, நீங்க தப்பு பண்ணக்காண்டி தான் ஒருத்தவங்க பனிஷ்மெண்ட் வாங்குறாங்க. அவங்களுக்கு கொடுக்கும்போது சிரிக்கிறீங்களே, அதை ஒரு காரணத்தினால தான் கேட்டேன். நீங்க சிரிக்கிறதெல்லாம் ஒண்ணு நான் தப்பு சொல்ல, நீங்க சிரிக்கிறதெல்லாம் நான் குறை சொல்லிட்டு இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு இருக்கும்போது ஓரளவுக்கு வந்துட்டு நல்லா சூப்பரா வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு பயங்கரமான ஒரு சண்டை ஆரம்பிச்சிருச்சு. நீங்க வந்துட்டு சிரிங்கம்மா, நான் வந்துட்டு சிரிக்க வேணாம்னு சொல்ல, ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கா அதை சிரிக்காதீங்க, பனிஷ்மெண்ட் கொடுக்கும்போது சிரிக்காதீங்க. அவர் வந்துட்டு அந்த பனிஷ்மெண்ட் அனுபவிக்கிறாரு, அதை வச்சு நான் சொல்றது வந்துட்டு மேல இருந்து தான் சொல்றாங்க, நான் கேப்டனா இருந்து எதுவுமே நான் சொல்ல, மேல இருந்து எனக்கு ஒரு இது சொல்லியிருக்காங்க, ஆர்டர் சொல்லியிருக்காங்க, அதை தான் நான் இது பண்றேன், நீங்க உங்களை சிரிக்க வேணாம்லாம் சொல்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Deepak வந்து லைட்டா பின்வாங்கின மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு சிரிக்க கூடாதுன்னு தான் சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்க வந்துட்டு சிரிச்சுக்கோங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க வந்துட்டு நான் எனக்கு மேல ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, அதை நான் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு லைட்டா பேக் அடிச்ச மாதிரி எனக்கு தோணுன மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு முத்து போயிட்டு அப்புறம் கன்வே பண்றாரு. என்னன்னா பாத்தீங்கன்னா அவங்க தீபக்கை பொறுத்த வரைக்கும் வெளியில இருந்து இப்ப வந்து நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டா வெளியில இருந்து பார்க்கும்போது Deepak பண்றதுதான் கரெக்ட், நீ தப்பு பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னு பாத்தீங்கன்னா Deepak வந்துட்டு அவர் வந்துட்டு கேப்டனா இருக்கனால கேப்டனா வந்துட்டு ஒண்ணு சொல்றாரு, அதை நீ ஏத்துக்கலையோ அப்படிங்கிற மாதிரி தான் வெளியில வந்து ப்ரொஜெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம முத்து வந்துட்டு நம்ம சாச்சனாக்கு ரொம்ப கன்வே பண்ணிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடிச்சு. இந்த இது வந்துட்டு இன்னும் பயங்கரமா போயிட்டு இருக்கும். இனிமே வந்துட்டு நிறைய ஒரு கான்வர்சேஷன் தீபக்குக்கும் சாச்சனாக்கும் நிறைய போகும் அப்படிங்கிறது இதுல இருந்தே நம்மளுக்கு வந்து ஆரம்பம் அப்படிங்கிறது நல்லபடியா தெரியுது. பார்க்கலாம் என்னதான் இருக்குது அப்படிங்கறத பார்க்கலாம். அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன், SACHANA பண்றது கரெக்டா தப்பா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா, bye.